இப்பெல்லாம் இண்டர்மிடண்ட் ஃபாஸ்டிங் பத்தி ரொம்ப பேசுறாங்கல்ல, அந்த ஃபாஸ்டிங் முடிச்ச உடனே ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் கழிச்சு என்ன சாப்பிடலாம்னு பார்க்கலாமா?
நாம எடுக்கிற காலை உணவு ரொம்பவும் ஹெல்த்தியா, சத்து வாய்ந்ததா, அதே சமயம் டேஸ்டியா, யம்மியா, பார்த்த உடனே அப்படைசிங்காவும் இருக்கணும் இல்லையா? மேல்நாட்டு தாக்கத்தால நாம எல்லாரும் கொஞ்சம் பிரெட், ஓட்ஸ் அது இதுன்னு இறங்குனாலும் நம்ம நாட்டு பாரம்பரிய உணவுகளை மறக்காம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறது அவசியம் தானே வியூவர்ஸ்? என்ன சொல்றீங்க? அதுவும் நம்ம டிராபிக்கல் கண்ட்ரியில கிடைக்கிற லோக்கலா உள்ள ஐட்டங்களுக்கு தான் ஹெல்த் பெனிஃபிட்ஸே ரொம்ப தனித்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னைக்கு அது போல ஒரு பாரம்பரிய உணவான கொள்ளு கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல கஞ்சி மாவு, அதாவது இந்த ஹை புரோட்டீன் பவுடர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுத்து கொள்ளு கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணி என்ன மாதிரி சர்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இந்த கொள்ளு கஞ்சி தயார் பண்றதுக்கான மாவுக்கான ஐட்டங்கள் பார்ப்போம். ஹார்ஸ் கிராம் அப்படின்னு சொல்லப்படுற கொள்ளு, அத சவுத் சைட்ல காணம்னு கூட சொல்லுவாங்க, இருநூறு கிராம். ஜவ்வரிசி, அதாவது சாபுதானா நார்த்ல சொல்லப்படுகிற நூறு கிராம். ஃப்ரைட் கிராம், அதாவது நம்மளுடைய பொரிக்கடலை, உடைச்ச கடலைன்னு சொல்லலாம், அது ஒரு ஐம்பது கிராம். வேணும்னா ஆப்ஷனலா ஒரு ஐம்பது கிராம் பாதாம், இன்னும் கொஞ்சம் அது ரிச்னஸ கூட்டும். இப்ப நாம எடுத்து வச்சிருக்க பொருட்கள் ஒண்ணு ஒன்னையும் நல்லா வறுக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ஜவ்வரிசியை போட்டு அது நல்லா பொரியிற வரைக்கும், பொரியிற வரைக்கும் அப்படின்னா என்ன பதம்னா, கொஞ்சம் அந்த ஒவ்வொரு ஜவ்வரிசியும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பல்ஜ் ஆகி நல்லா வெடிக்கிற பருவத்துக்கு வரும். அதை பார்த்தாலே தெரியும் முதல்ல இருந்ததுல இருந்து ரெண்டாவது வந்து அது எவ்வளவு நல்லா பஃபியா இருக்குன்னு பாருங்க. அந்த பஃபி ஆகிற அளவுக்கு அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது காணம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கொள்ளு, இதையும் நல்லா வறுக்கணும். இது வறுக்கும் போது என்ன பதம்னா கொஞ்சம் படபட படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் நல்ல வறுபட்டதுக்கான பதம். அது வரைக்கும் நல்லா அதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பொரிக்கடலையும் நல்லா மைல்டா வறுத்து எடுத்து வச்சா போதும். ரொம்ப தீயற அளவுக்கு வறுத்துடக்கூடாது, லைட்டா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஏற்கனவே இது பொரிக்கடலை தான், அதனால. அடுத்து எடுத்து வச்சிருக்கிற ஐம்பது கிராம் பாதாம் பருப்பையும் கொஞ்சம் நல்லாவே மிதமான தீயில வறுத்து எடுத்து அதோட சேர்த்து வச்சுக்கலாம். இப்ப நல்லா வறுப்பட்டு எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு எடுக்க வேண்டியதுதான். அரைக்கும் போது ரொம்பவே மணல் மணலா ரொம்ப மையா அரைக்காம கொஞ்சம் கொரு கொருன்னு கிரன்ச்சியா இருக்க மாதிரி கொஞ்சம் அரைச்சு எடுத்தோம்னா கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணும்போது குழந்தைகளுக்கு எல்லாம் அது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப மைய இருந்ததுன்னா அதை முழுங்கும் போது அவங்களுக்கு அவ்வளவா அது பிடிக்காது. சோ கிரன்ச்சியா, கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்க மாதிரியே அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ நம்மளுடைய இந்த ஹை புரோட்டீன் பவுடர், அதாவது கொள்ளு கஞ்சி மாவு, சத்து மாவுன்னு சொல்லலாம், இது ரெடி ஆயிருச்சு. எப்படி அரைச்சிருக்கேன்னு பாருங்க, உங்களுக்கே தெரியும் வித்தியாசம். ரொம்ப மைய அரைக்காம கொஞ்சம் கொரு கொருன்னு கிரன்ச்சியா நடுவுல நமக்கு அங்கங்க நாக்குல மாட்டுற மாதிரி இப்படி வறுத்து அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாவை இன்னும் கொஞ்சம் நான் க்ளோஸ் அப்பா காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது போல இருந்தாதான் அந்த கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணப்புறம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாவும் எம்மியாவும் இருக்கும். இப்போ அடுத்தது கொள்ளு கஞ்சி ரெடி பண்ணிட வேண்டியதுதான். நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி, பச்சை தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பச்சை தண்ணியில ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கொள்ளு கஞ்சி மாவை எடுத்து கரைச்சு விட்டுக்கலாம். அது நல்லா பச்சை தண்ணியில எளிதா கலைஞ்சிரும். நல்லா கரைய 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 நல்லாவே ஸ்பூனை வச்சு அருமையா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கொள்ளு கஞ்சி மாவை நல்லா தண்ணியில கரைச்சி இது போல வச்சுக்கணும். கட்டி எதுவும் இல்லாம பாத்துக்கணும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்ச கலவையில ஒரு பிஞ்ச் சால்ட், சும்மா ஒரு டேஸ்டுக்கு தான் ஒரு பிஞ்ச் சால்ட் போடணும். பார்த்து போடணும், சால்ட் ரொம்ப போட்டுறக்கூடாது. ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுட்டு இப்போ அடுப்புல ஏத்தி கிளற வேண்டியதுதான். அடுத்து பால் ஒரு டம்ளர் எடுத்து ரெடியா வச்சுக்கலாம். கஞ்சி இறக்கும் போது அதை விட்டு இறக்குறதுக்காக. இப்போ அடுப்புல இந்த கரைச்சி வச்ச கரைசல், கஞ்சி மாவு கரைசலை எடுத்து அடுப்புல வச்சு இது போல நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். சிம்ல வச்சு கலக்கிறது பெட்டர், இல்லாட்டி மீடியம்ல வச்சுட்டு கலந்துகிட்டே இருக்கணும். இறக்குற பதம் அப்படின்னு என்னன்னா, அந்த கஞ்சி மாவு நல்லா கொதிச்சு கொஞ்சம் பபுள் பபுளா வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க, சம்டைம்ஸ் முகத்துல கூட அடிச்சிடலாம். சோ அதனால பபுள் பபுளா வர வரைக்கும் இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்ப மாவு பாத்தீங்கன்னாலே நல்லா வெந்திருக்கும். பபுள் பபுளா வந்து வெந்த உடனே இந்த எடுத்து வச்சிருக்க ஒரு டம்ளர் பாலை அதுல விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடணும். கட்டி வராம பாத்துக்கோங்க. இப்ப நம்ம கொள்ளு கஞ்சி இறக்கி சர்வ் பண்ண ரெடியா இருக்கு. நல்லா பபிள் பபிளா வந்திருக்கு. வேண்டிய அளவு பால் விட்டாச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னாலும் விட்டுக்கலாம். நான் வந்து இப்படி செமி சாலிடா வேணுங்கிறதுனால இப்படி இறக்குறேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியா வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பால் விட்டுக்கலாம். சர்வ் பண்ண ரெடியா இருக்க நம்ம கொள்ளு கஞ்சிய சர்விங் பவுல்ல ஊத்தி இது போல வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது கார்னிஷ் பண்ண வேண்டிய பொருட்கள் எல்லாம் ரெடியா எடுத்து வைக்கலாம். டயபெட்டிஸ் இருக்கவங்க இத மாதிரி பிளெயினாவே சாப்பிடலாம். அல்லது குழந்தைகள் ஆறு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் கொடுக்குற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரிச்சா முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம், பிஸ்தா என்ன வேணும்னாலும் போடலாம். வறுத்த வேர்க்கடலை அதெல்லாம் மேல போட்டு சர்வ் பண்ண ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். ஒரு வாழைப்பழமும் கட் பண்ணி ரெடியா கொண்டு வந்து வைக்க போறேன் அது பக்கத்துல. இது போல கட் பண்ணி வச்சிருக்க வாழைப்பழம், முந்திரி பருப்பு, திராட்சை, வேர்க்கடலை, பிஸ்தா எல்லாமே அது மேல போட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி வாழைப்பழத்தை அழகா அடுக்கி அது மேல கொஞ்சம் நட்ஸ், என்னெல்லாம் நட்ஸ் கிடைக்குதோ அதெல்லாமே அது மேல போட்டு குழந்தைங்களுக்கு கிரன்ச்சியா சாப்பிட கொடுக்கலாம். சோ அந்த கஞ்சி அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே அவங்களுக்கு வராது இது போல கொடுத்தீங்கன்னா. இப்போ நம்ம சுவையான கொள்ளு கஞ்சி நல்லா கார்னிஷ் பண்ணப்பட்டு ரெடியா இருக்கு சாப்பிடறதுக்கு. அப்படைசிங்கா இருக்கா? வாங்க ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ரொம்ப கிரன்ச்சியாவும் இருக்கும், டேஸ்டியாவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்தியானதும் கூட. நம்ம பாரம்பரிய உணவான இந்த கொள்ளு கஞ்சி எப்படி இருக்கு? வாங்க சாப்பிடுவோம். அருமையா இருக்கு இல்லையா? ரொம்ப டேஸ்டி. உங்க எல்லாருக்கும் இந்த கொள்ளு கஞ்சி மாவு செய்முறை பிளஸ் அந்த கொள்ளு கஞ்சியை எப்படி செய்யணும் அப்படின்ற செய்முறையும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க சின்ன பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். அடுத்த ரெசிபியில சந்திக்கலாம். அது வரையில விதவிதமா சமைச்சு விதவிதமா சாப்பிட்டு ஹெல்தியா சந்தோஷமா இருக்கலாம். நன்றி.